மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு தன் தாயாரின் திவசம் இன்னும் 2 நாட்களில் வருவதை அறிந்தார். திவசத்தின் போது என்னென்ன சாங்கியங்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அறிந்து கொள்ள சில புரோகிதர்களை அழைத்தார். ஆலோசனை நடத்தினார். உங்கள் தாயின் கடைசி ஆசை என்னவாக இருந்தது மன்னர் பெருமானே என ஒரு புரோகிதர் கேட்டார். மன்னர் ஒரு கணம் சிந்தனையில் ஆழ்ந்தார். என் தாய்க்கு மாம்பழம் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் உயிர் பிரியும் சற்று முன் என்னிடம் மாம்பழம் சாப்பிட வேண்டும் போல் இருக்கிறது, கொண்டு வாப்பா என்றார். நான் கொண்டு வருவதற்குள் அவர் உயிர் பிரிந்தது என்றார் கிருஷ்ணதேவராயர் வருத்தத்துடன். மன்னவா, உயிர் பிரியும் போது உங்கள் தாயார் உண்ண விருப்பப்பட்ட மாங்கனியை பொன் மாங்கனியாய் 108 மாங்கனிகளை அந்தணர்களுக்கு கொடுத்தால் மேலோகத்தில் இருக்கும் உங்கள் தாயாரின் ஆன்மா சாந்தி அடையும் என்றார் மற்றொரு புரோகிதர். புரோகிதர்கள் சொன்ன மாதிரி 108 பொன் மாங்கனிகளை மன்னர் அந்தணர்களுக்கு கொடுத்து விருந்து படைத்து அனுப்பினார். புரோகிதர்களின் பேராசையை கண்டு கொண்ட தெனாலிராமன் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தான். தெனாலிராமன் தனது தாய்க்கு திவசம் வருகிறது என்றும் அதை நடத்தி வைக்க புரோகிதர்களும் 108 அந்தணர்களும் வரவேண்டும் என்று கூறியதோடு தன் தாயின் ஆன்மா சாந்தியடைய ஒரு பரிசு தரப்போவதாகவும் அறிவித்தான். புரோகிதர்கள் அந்தணர்களோடு தெனாலிராமன் வீட்டிற்கு படையெடுத்தனர். மன்னர் பொன் மாங்கனி கொடுத்தார். இவன் என்ன கொடுப்பான், விலை உயர்ந்த பொருட்களாகத்தான் இருக்கும் என்று ஆசையோடு இருந்தனர். அவர்களுக்கு முதலில் விருந்து பரிமாறப்பட்டது. அனைவரும் உண்டு களித்தனர். பின் தன் தாயின் கடைசி ஆசைப்படி நடந்ததை கூறினான் தெனாலிராமன். தன் தாயின் உயிர் பிரியும் போது அவருக்கு இழுப்பும் வலிப்பும் ஏற்பட்டதாகவும் அதை தீர்க்க காய்ச்சிய இரும்பு கம்பி கொண்டு வந்து முதுகில் வைப்பதற்கு முன் உயிர் பிரிந்து விட்டதாகவும் அதை தங்களுக்கு கொடுத்தால் தாயின் ஆத்மா சாந்தி அடையும் என்று கூறி புரோகிதர்களுக்கும் அந்தணர்களுக்கும் அவர் முதுகில் சூடு போட்டு அனுப்பினான் தெனாலிராமன். வலியை தாங்காத அவர்கள் மன்னரிடம் போய் புகார் கொடுத்தனர். தெனாலிராமனை வரச் சொன்னார் மன்னர் கோபத்தோடு. மன்னர் முன் நின்றான் தெனாலிராமன். நீர் செய்தது நியாயமா என மன்னர் கேட்டார். மன்னவா, தங்கள் தாயின் ஆன்மா சாந்தி அடைய அவர் தம் விருப்பப்படி மாங்கனியை கொடுத்தீர்கள். அதுவும் பொன் மாங்கனி. என் தாயின் பிரிவின் போது ஏற்பட்ட உடல் நோய்க்கு செய்ய வேண்டிய வைத்தியத்தை நான் செய்யவில்லை. அதை அவர்கள் மூலம் சரி செய்து கொண்டேன். சரிதானே?
நன்மையை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சிறு துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். அதோடு இவர்கள் அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு பொன் மாங்கனி கேட்டு உங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அது தவறுதானே மன்னவா? உங்கள் தாய் உயிர் பிரியும் முன் இந்நாட்டை எனக்கு எழுதி கொடு என்று கேட்டிருந்தால் புரோகிதர்களுக்கும் அந்தணர்களுக்கும் நாட்டை எழுதி வைப்பீர்களா? தங்களை ஏமாற்றி அவர்களுக்கு சிறு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதால் தான் அப்படி செய்தேன் என்றான் தெனாலிராமன். தெனாலிராமன் எந்த காரியத்தையும் தவறாக செய்ய மாட்டான் என்பதை மன்னர் உணர்ந்தார். மற்றவர்களை ஏமாற்றாதீர்கள். ஒரு நாள் நீங்கள் தண்டனையுடன் ஏமாற்றப்படுவீர்கள்.